ஸ்ரீமத் devi Bhagavatam ஸ்கந்தம் 3, அத்தியாயம் 8. சத்வ ரஜ தமோ குணங்கள். பிரம்மதேவர் நாரதரிடம் கூறுகிறார்: ஓ அப்பனே, இதுவரையில் நீ கேட்டவைகளுள் சிலவற்றிற்கு விடை கூறி வந்தேன். இனி குணங்களுடைய ஸ்வரூப லட்சணத்தை சொல்லுகின்றேன். ஒருமைப்பட்ட மனமுடையவனாய்க் கேட்பாயாக. சாத்விகம், ராஜசம், தாமசம் என்று சொல்லப்பட்ட மூன்று குணங்களில் சத்வ குணமானது வெண்ணிறம் உடையதாய் பிரீத்தி வடிவமாய் சுகத்தை ஆதாரமாக உள்ளது. அந்த சத்வ குணத்தினின்றும் தோன்றுவன மாறுபடாமை, சத்தியம், ஆச்சாரம், ஸ்ரத்தை, பொறுமை, தைரியம், தயை, நாணம், சாந்தம், சந்தோஷம், தர்மானுஷ்டானத்தில் பிரியத்தை செய்தல், எப்பொழுதும் சத் விஷயத்தில் ஸ்ரத்தையை உண்டு பண்ணுதல், அசத் விஷயத்தில் ஸ்ரத்தையை உண்டு பண்ணாமை முதலியன. இவைகள் அந்த சத்துவத்தில் நீங்காது இருப்பன. இவற்றுள் ஸ்ரத்தை மூன்று விதமென்று தத்துவ ஞானிகள் கூறுவர். அவை சாத்விக ஸ்ரத்தை, ராஜச ஸ்ரத்தை, தாமச ஸ்ரத்தை என்பன. ரஜோகுணமானது சிவந்த நிறமுடையதாய் அப்ரீத்தி வடிவமாய் துக்கத்தை ஆதாரமாய் உள்ளது. அந்த ரஜோகுணத்தினின்றும் தோன்றுவன அதிக துவேஷம், துரோகம், மாச்சரியம், டம்பம், பேராசை, நித்திரை, அஸ்ரத்தை, மானம், அடங்காமை, கர்வம் முதலியன. தமோ குணமானது கருமை நிறமுடையதாய் பிரமிக்கச் செய்யும் இயல்பாய் உள்ளது. இந்த தமோ குணத்தினின்று தோன்றுவன துக்கத்தை விளைவித்தல், பிறருக்கு தாபத்தை விளைவித்தல், ஆலஸ்யம், அஞ்ஞானம், நித்திரை, தீனபாவம், விவாதம் அதாவது சண்டை, கார்பண்யம், கபடம், ரோஷம், வைஷம்யம், நாஸ்திக புத்தி, புறம் கூறுதல், தமோ ரூப விஷயங்களில் ஸ்ரத்தை முதலியன. ஆகையால் புண்ணியத்தை விரும்புகின்றவன் சத்வ குண விருத்தியை விருத்தி செய்து ரஜோகுண விருத்தியை அடக்கி ஆண்டு தமோகுண விருத்தியை ஒழித்தல் வேண்டும். இம்மூன்று குணங்களுடைய விருத்திகள் ஒன்றுக்கொன்று பொருத்தமுடையனவாக காணப்படாமையால் ஓ நாரதனே, விரோதப்பட்டவைகளாகவே இருக்கும். இம்மூன்று குணங்களும் பிரியாமல் இருக்கின்ற மிதுன ராசியைப் போல் ஜீவர்களை விட்டிருப்பதில்லை. ஆகவே குணங்கள் ஒன்றை பற்றி இராமல் இருக்கத்தக்கனவன்று என்று அறியற்பாலன. ஜீவர்களை பற்றி இருப்பதாகிய முக்குணங்களும் தனித்தனி இருப்பன அன்று, மூன்றும் சேர்ந்தே இருப்பன. இவைகளுடைய விருத்திகள் மாத்திரம் தனித்தனி இருப்பன. இதனை பின்னர் கூறுகின்றேன். ஒருவனிடத்து சத்வகுண விருத்தி மேலிட்டு இருக்குமாயின் ஏனைய இரண்டு குண விருத்திகளும் அடங்கியிருக்கும். அப்படியே ரஜோகுண விருத்தி மேலிட்டு இருக்கும் காலத்தில் சத்வ தமோ குண விருத்திகளும், தமோகுண விருத்தி மேலிட்டிருக்கும் காலத்தில் சத்வ ரஜோகுண விருத்திகளும் அடங்கி இருக்கும் என்று அறிவாய். ஓ நாரதனே, இப்பொழுது என்னாலே சொல்லப்பட்ட குண ரூப விசாரத்தை உணரக்கடவாய். மறுபடியும் சந்தேகம் வைத்துக் கொள்ள வேண்டாம். இவ்வுண்மைகளும் இக்குணங்களும் அனுபவத்திற்கு வருங்காலத்தில் நன்றாய் அறியப்படும். அவ்வனுபவ காலமன்றி கேட்பதனாலும் சாத்திரங்களை பார்ப்பதனாலும் சத்கர்மானுஷ்டானங்களை அனுஷ்டிப்பதனாலும் அவை அறிய முடியா. எப்படியென்றால், பரிசுத்தமாகிய தீர்த்த மகிமையை கேட்ட ஒருவன் ரஜோகுண சம்பந்தமாகிய ஸ்ரத்தை உடையவனாய் அத்தீர்த்தத்தை அடைந்து அதன் தன்மையை பார்த்து நீராடி அவ்விடத்திற் செய்ய வேண்டிய தீர்த்த ஸ்ராத்தாதிகள் இயற்றி தானமும் கொடுத்து சில காலம் வசித்து பின்னர் முன்னிருந்தது போலவே ரஜோகுணத்தோடு கூடினவனாகவும் ராகத்வேஷங்கள் நீங்காதவனாகவும் காமக்ரோதங்களால் சூழப்பட்டவனாகவும் தன் இடம் வந்து மீண்டும் சேருவானாயின் அவனுக்கு தீர்த்த ஸ்நானாதிகளால் வரும் பலன் வந்தனவோவென்றால் வந்தனவன்று. ஏனெனில் பயிரிட வெண்ணம் கொண்ட ஒருவன் விளை நிலமல்லாத களர் நிலம் முதலியவைகளில் மிகவும் கஷ்டப்பட்டு உழுதும் விதை விதைத்தும் களை பறித்தல் முதலிய சீர்பாடுகள் செய்தும் மாடு முதலிய மிருகங்களால் கெடுதி வராவண்ணம் ராப்பகல் காத்தும் உண்டாக்கிய பயிர் பிரயோஜனம் படுங்காலத்தில் பூச்சிகளால் பக்ஷிக்கப்படுமாயின் அவன் வருத்தமுற்றவன் ஆவானேயன்றி பலன் பெற்றவன் ஆவானா? அவ்வுழவனைப் போலவே ரஜோகுண சம்பந்தமாகிய ஸ்ரத்தை உடையவனாய் தீர்த்த ஸ்நானத்திற்கு சென்ற இவனும் வருத்தமுற்றவன் ஆவானேயன்றி பலன் பெற்றவன் ஆகான். இவ்விருவரும் பெற்றது கஷ்டம் ஒன்றே. ஏனெனில் விதை விதைக்கத் தொடங்கினவனும் நிலத்திலுள்ள குற்றங்களை ஆராயாது விதைத்தவன். ஸ்நானம் செய்யத் தொடங்கியவனும் தன்னுள்ளத்திலுள்ள குற்றங்களை ஆராயாது செய்தவன். ஆகையால் நிலத்திலுள்ள குற்றங்களை ஆராய்ந்து ஒழித்து செய்ய வேண்டுவனையாவும் முறைப்படி செய்து முடிவில் பிரயோஜனமாகிய தானியத்தை பெற விரும்பும் உழவன் பலன் பெற்று சுகமுறுவன். தீர்த்த பலனை பெற விரும்பினவனும் குண பேதங்களையும் குணங்களின் விருத்தி பேதங்களையும் ஆராய்ந்து ஒழிக்க வேண்டுவனவற்றை ஒழித்து கொள்ள வேண்டுவனவாகிய குணங்களைக் கொண்டு பின்னர் செய்யத் தகுவனவாகிய சத்கர்மங்களை செய்து அவற்றின் பிரயோஜனத்தை ஆரம்பத்திற்றானே பெற விரும்பாது முடிவிற் பெற விரும்புவானாயின் அவன் அவற்றின் பலன்களைப் பெற்று சுகம் உறுவன் என்று அறிக. சத்வகுண அடையாளம். புத்தியானது தர்மானுஷ்டானத்தில் பிரவர்த்தித்திருக்கச் செய்தலும் தனக்கு துன்பம் தரும் பாபார்த்தம் அல்லாத திரவியத்தை தேடச் செய்தலும் யக்ஞாதி வேத கர்மங்களை விரும்பச் செய்தலும் சாத்விகமாகிய போகங்களிலே காமத்தை செலுத்தச் செய்தலும் மோட்ச சாதனங்களில் சிந்தனை இருத்தச் செய்தலும் ஆன்ம லாபத்திற்கு உதவியாகாத ரஜோகுண தமோகுண பிரவிற்த்திகளில் செல்லாதிருக்கச் செய்தலும் ராஜச தாமச குண ரூபிகளிடத்தில் சேராதிருக்கச் செய்தலும் அக்குண விருத்திகளை வெற்றி கொள்ளச் செய்தலுமாம். ரஜோகுண அடையாளம். சாஸ்திர சம்பந்தமாயிருக்கின்ற தர்மங்களை விட்டு விடுவதும், ராஜச சம்பந்தமாயிருக்கின்ற ஸ்ரத்தை அடைந்து அசாஸ்திரியமான தர்மங்களை செய்வதும், புண்ணியம் பாவமெனும் பகுப்பின்றி திரவியத்தை தேடுவதும், ரஜோகுண சம்பந்தமாகிய போகங்களை விரும்புவதும், சாத்விக தர்மத்தை வெறுப்பதுமாம். தமோகுண அடையாளம். வேதத்தினிடத்தும் வேதார்த்தத்தை விளக்கவல்ல சாஸ்திரங்களிடத்தும் அவிஸ்வாசமும், தமோகுண ஸ்ரத்தையடைந்து திரவிய நாசம் செய்வதும், எல்லாரிடத்தும் துரோக சிந்தனை உடைத்தாய் இருப்பதும், சாந்தி இல்லாது இருப்பதும், கோபம் மேலிட்டு இருப்பதும், மூர்க்கம் அடைந்து இருப்பதும், தன்னிஷ்டம் போல் நடப்பதுமாம். இவைகளேயன்றி இம்முக்குணங்களுக்கும் வேறு குணங்களும் சில உள. என்ன எனில், சத்வ குணமானது சாஸ்திர ஆராய்ச்சியினாலே விருத்தியடையின் அது பிரகாசமுடையதாய் ராஜச தாமச விருத்தி சம்பந்தமான கிருத்தியங்களில் வைராக்கியத்தை செய்து ரஜோகுண தமோகுண விருத்திகளையும் நீக்கிவிடும். ரஜோகுணமானது லோப சம்பந்தத்தினால் விருத்தி அடைவது சத்வ தமோகுண விருத்திகளை நீக்கிவிடும். தமோகுணமானது அஞ்ஞான சம்பந்தத்தினாலே விருத்தியடைந்து ஏனைய இரண்டு குண விருத்திகளையும் நீக்கிவிடும். இவ்வண்ணம் சத்வ முதலிய மூன்று குணங்களில் ஒன்று பிரதானமாகும் பொழுது அது ஏனைய இரண்டு குணங்களையும் நீக்கிவிடும். இப்பொழுது கூறிவந்த முக்குண அடையாளங்களும் ஒவ்வொருவரிடத்திலும் ஒவ்வொரு குண அடையாளங்கள் இருப்பதன்று. யாவரிடத்தும் மிதுன தர்மம் போல் மூன்று வித அடையாளங்களாக சொல்லப்பட்ட செய்கைகள் யாவும் இருக்கும். ஏனெனில் ரஜோகுணத்தை விட்டு சத்வகுணமும், சத்வகுணத்தை விட்டு ரஜோகுணமும், இவ்விரண்டு குணங்களை விட்டு தமோகுணமும் இருப்பது அன்று என்றும், இம்முக்குணங்களும் ஜீவர்களை விட்டு இருப்பதில்லை என்றும் முன்னமே கூறியிருக்கின்றேனாகையால் அம்முக்குணவடையாளங்களும் ஜீவர்களை விட்டு இருப்பனவன்று. ஆகையால் ஜீவர்கள் முயலும் காரியப்பாடுகள் எவ்வெச் சமயங்களில் எவ்வெவ்விதமாய் வருமோ அவ்வக் காரியப்பாடுகளுக்கு ஏற்றவாறு அவ்வக் குண அடையாளங்கள் உண்டாகும். ஏனெனில் இம்முக்குணங்களும் பிரசவம், அதாவது தாயாகும் தர்மமுடையவை. சத்வகுண பிரதானனாகவே இருக்கின்ற ஒருவனிடத்தில் ரஜோகுண தமோகுணங்களும், அப்படியே ரஜோகுண பிரதானனிடத்தில் சத்வகுண தமோகுணங்களும், தமோகுண பிரதானனிடத்தில் சத்வகுண ரஜோகுணங்களும் மண்ணினிடத்தில் கட கலசாதிகள் தோன்றும் வகை போல் தோன்றுகின்றன.
ஆகையால் அறிவுடையவன் தானெடுத்த சரீரத்தை பார்த்து இது பாப கர்மத்தினால் வந்ததல்லவா என்று ஆராய்ந்து இப்பாவம் புத்தியின் கண் இகழ்வதாகிய குண கன்மங்களாலென்று ஊகித்து இவைகள் ஒழிக்கற்பாலனவாம் என்று எண்ணி அந்தோ இவைகள் தேவதத்தர் விஷ்ணுமித்திரர் யக்ஞதத்தர் முதலான பேருடையவரைப் போலும் ஆண் பெண் உருவமாயிருக்கின்ற மிதுன ராசியைப் போலவும் இருப்பனவாகலான் நீங்குவது அரிதென்று தெளிந்து சரீர சம்பந்தம் உள்ளவரையில் நீங்காதனவாகிய காமம் குரோதம் லோபம் மோகம் ஆசை துவேஷம் மதம் அசூயை ஈரிஷை பொறாமை மனக்களிப்பு முதலாயினவற்றை தினே தினே புத்தியின்கண் இகழாவண்ணம் செய்து சரீரத்தையும் சரீர சம்பந்தியாயிருக்கின்ற ஆத்மாவையும் பரிசுத்தம் செய்தல் வேண்டும். ஓ நாரதனே, இதுவரையில் ரஜோகுணத்துக்கு சத்வகுண சம்பந்தமும் சத்வகுணத்திற்கு ரஜோகுண சம்பந்தமும் தமசுக்கு இவ்விரண்டும் குண சம்பந்தமும் உண்டென்று கூறினேன் என்றனர். ஜனமேஜயன், ஓ வியாசரே, நான் இவைகளையெல்லாம் கேட்டவனாயிருந்தும் மறுபடியும் கேட்க வேண்டியவனாகவே இருந்து கேட்டேன் என்றனர். எட்டாவது அத்தியாயம் முற்றும்.